மைதா மாவில் கிரிப்ஸியான குழந்தைகளுக்கு பிடித்த ஸ்நாக் இப்போ செய்ய போகிறேன். அதுக்கு 2 கப் மைதா மாவு எடுத்து பவுலில் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு தேவையான பொருட்கள் அரை ஸ்பூன் மிளகாத்தூள், தேவையான அளவு உப்பு, ஜீரகம் அரை ஸ்பூன், இப்போ சில்லி ஃப்ளேக்ஸ் அரை ஸ்பூன், ஓமம் அரை ஸ்பூன் எல்லாத்தையும் போட்டு ஓமத்தை நசுக்கி நம்ம போடணும். இப்போ வந்து உப்பு, சில்லி ஃப்ளேக்ஸ், ஜீரகம் எல்லாத்தையும் சாத்தி உப்பு எல்லாத்தையும் இந்த மிளகாத்தூள் எல்லாத்தையும் போட்டுட்டேன். போட்ட பிறகு இந்த ஓமத்தை வந்து கையில் நல்லா நசுக்கிட்டு போட்டால் வாசனையாக இருக்கும். இது செமிக்கும், குழந்தைங்க சாப்பிட்டாலும் ஒன்றும் பண்ணாது. இப்போ வந்து 3 ஸ்பூன் நெய் எடுத்து உருக்கி வச்சுருக்கேன். இதை இதில் போட்டு பிசையணும். இப்போ வந்து தண்ணி ஊற்றி பிசையணும். தேவையான தண்ணி ஊற்றி கெட்டியாக பிசைஞ்சுக்கணும். மாவை நல்லா பிசைஞ்சு 5 நிமிஷம் ரெஸ்ட்டில் வைக்க போகிறேன். அதுக்கு பிறகு நம்ம வந்து தட்டு கட்டையில் இல்லை பூரி கட்டையில் வந்து தேய்ச்சிட்டு ஃபோல்ட் பண்ணி குழந்தைகளுக்கு பிடித்த ஷேப்பில் மடக்கிட்டு நம்ம வறுத்து எடுத்தால் ஈவினிங் ஸ்நாக் ரெடி. குழந்தைங்க போயிட்டு ஈவினிங்கில் வந்து சாப்பிட்டா கிரிப்ஸியானது தான் தேடுவாங்க. அந்த மாதிரி செய்ய போகிறேன், நீங்கள் பாருங்கள். ஈயும் மைதா மாவுலேயும் கலந்துக்கணும். நல்லா அடிச்சுக்கணும். அடிச்சுட்டு நம்ம எடுத்து இதை வச்சுக்கிட்டு இப்போ வந்து இந்த பூரிக்கட்டையால் மாவை தேய்ச்சி குழந்தைகளுக்கு பிடித்த ஷேப்பில் வறுத்து எடுத்தால் சூப்பரான மைதா மாவு கிரிப்ஸியான ஸ்நாக் ரெடி. ஃபோல்டு பண்ணி ஒரு ப்ரெஸ் பண்ணிவிட்டு தேய்ச்சிடணும். சின்ன சின்னதாக இது நம்ம ஸ்நாக்ஸ் செய்கிறதுனால திரட்டிட்டு இப்படியே வச்சிடணும். அதே மாதிரி இந்த ஸ்ட்ரைப்ஸ் பூரா கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒவ்வொன்றா எடுத்து நம்ம இந்த மைதா இப்போ வந்து இது மைதா மாவை கலந்து அது கலவையை வந்து இப்படி ஃபோல்டு பண்ணிவிட்டு ஒரு தேய்ச்சி தேய்ச்சி அடுக்கி வச்சுக்கணும். எண்ணெயில் போட்டு பொரிக்கும் போது கலரும். அதே மாதிரி எல்லாமே செஞ்சுக்கணும். நம்ம ஒவ்வொன்றா போட்டு பொரிச்சு எடுக்கணும். வேகணுடா, அவசரம் மேலே வரணுடா. இப்போ அது பொரிஞ்சிட்டு இருக்கு. இதை அடுத்த ரெண்டு இதை வந்து போட்டு பொரிய வைக்கிறேன். சிம்மில் தான் இது பொரிய வைக்கணும், லேட் ஆகும். அப்போ தான் இது நல்லா வேகும் உள்ளுக்கு, இல்லாட்டி மாவாக இருக்கும். வெந்ததை எடுத்து எண்ணெய் வடிகட்டி கிரிப்ஸியாக இருக்கும், அது சாப்பிட ருசியாக இருக்கும். மாவு ஸ்நாக் ரெடி. குழந்தைங்களுக்கு இது நல்ல ஈவினிங் டைமில் இதை கொடுத்தா சந்தோஷமாக சாப்பிடுவாங்க. இதில் உப்பு, ஜீரகம், ஓமம், மிளகாத்தூள் எல்லாம் கலந்த கலவையிலேருந்து மாவை பிசைஞ்சிட்டு நம்மளுக்கு பிடித்த ஷேப்பில் எப்படியாச்சும் வறுத்து வறுத்து கொடுக்கணும். இது எண்ணெயும் குடிக்காது, உடம்புக்கு ஒன்றும் பண்ணாது. இந்த மாதிரி ஸ்நாக் ஐட்டம் செஞ்சு கொடுத்து குழந்தைங்களை சந்தோஷப்படுத்தலாம். இதை செஞ்சு பாருங்கள், நல்லா இருக்கா என்ன ஃபீட்பேக் கொடுங்க.